Hello friends, welcome back to my dreams. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எலமெண்ட்ஸ் நேட்ரியம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு நாம் வீடியோவில் பார்ப்பது கால்சியம் குறைபாடுகளால் ஏற்படும் பிரச்சனை, அதற்கு தீர்வு காண்பது எப்படி என்பதை பார்க்கலாம். கால்சியம் குறைபாட்டால் எலும்பு தேய்மானம், பற்களில் பிரச்சனை, முதுகு வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, முடிகொட்டும் பிரச்சனை, அதிகம் வந்து ஹைட்டு வைக்க மாட்டாங்க, குழந்தைங்க வந்து ஹைட்டு குறைவாக இருப்பாங்க. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் நமக்கு கால்சியம் குறைவால் வருகிறது. அதிகம் இந்தியாவில் தான் அதிகம் கால்சியம் குறைபாடு உள்ளவர்கள் இருக்கிறார் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அதை எப்படி தீர்க்கலாம்? அது ஏன் அப்படி கால்சியம் ஏன் குறையிறது நமது உடம்புல? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு முறை தான் நமக்கு வந்து கால்சியம் க சத்தை குறைவாக உருவாக்குகிறது. அதனால் நம்ம கால்சியம் நிறைந்த சாப்பாடுகளை சாப்பிடணும். குழந்தைகள் வந்து சின்ன வயசுலேயே கால்சியம் சத்து குறைவுனால எலும்பு வேகமாக வந்து எலும்பு முறிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் ப பற்கள் வந்து உடஞ்சி விழுந்துடும். சின்ன சின்ன பீஸாக வந்து உடஞ்சி விழுகிற ஒரு தன்மை வந்து கால்சியம் குறைபாட்டால் ஏற்படும். அதனால் வந்து நமக்கு குழந்தைகளுக்கு நல்லா கால்சியம் நிறைந்த சத்தான பொருட்களை கொடுக்கணும். அதிகம் கால்சியம் நிறைந்த பால், முட்டை, கொய்யா, தேன் இந்த பொருட்களையெல்லாம் கொடுக்கலாம். முக்கியமாக வந்து வைட்டமின் டி, மெக்னீசியம் இந்த சத்து குறைந்தாலும் நமக்கு கால்சியம் குறைபாடு ஏற்படும். வைட்டமின் டி கிடைக்கிறதுக்கு வேண்டி நம்ம காலையிலும் மாலையிலும் இளஞ்சூட்டில் அரை மணி நேரம் நம்ம நடக்கணும். அப்படி நடக்கும்போது நமக்கு அந்த சூரிய வெளிச்சத்துலேருந்து வைட்டமின் டி கிடைக்கும். அப்போ நமக்கு கால்சியம் சத்து கண்டிப்பாக உடம்புக்கு கிடைக்கும். அப்போ நமக்கு க இந்த பிரச்சனைகள், பற்கள் வர்ற பிரச்சனை, எலும்பு தேய்மானம், முதுகு வலி இந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பான குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா அதிகம் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து கால்சியம் குறைபாடு ஏற்படும். அதனால் டாக்டர் வந்து கால்சியம் மாத்திரை வந்து நம்ம கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்குறாங்க. அதை சாப்பிடும் பொழுது மு கால்சியம் சத்து முழுவதும் நமக்கு உடம்பு வந்து ஏற்றுக்கொள்கிறது. நம்ம சாப்பாட்டு முறையில் எவ்வளோ மாற்றம் வந்தாலும் கால்சியம் சத்து முழுவதையும் உடம்பு ஏற்றுக்கிறதில்ல. அதனால் டாக்டர் வந்து மாத்திரை வடிவத்தில் நமக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் மருந்தில் டாக்டர் கொடுக்குற மாதிரி நமக்கு ஆயுர்வேத முறையில் கால்சியம் கேப்சூல் இருக்குது. அதுதான் எலமெண்ட்ஸ் வெல்னஸ் நேச்சியம் கேப்சூல் ஆகும். இதில் வந்து ஆயுர்வேத முறையில் தயாரிச்சிருக்காங்க. இதில் வந்து அதிகம் பால் சேர்த்திருக்காங்க. பால் மற்றும் திப்பிலி, நெரிஞ்சல் இந்த மூன்று பொருட்கள் சேர்த்திருக்காங்க. பால் தான் வந்து மெயினாக முக்கிய மூலப்பொருளாக சேர்த்திருக்காங்க. பாலில் வந்து பாஸ்பரஸ், மெக்னீசியம், பொட்டாசியம் இந்த சத்தெல்லாம் அதிகமாக இருக்கிறனால நம்ம கால்சியம் குறையாமல் பாதுகாக்கும். இந்த சத்துக்கள் குறைஞ்சாலும் கால்சியம் நமக்கு கண்டிப்பாக உடம்புல குறையும். அப்போ இந்த மாத்திரையை நம்ம சாப்பிடும்போது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நமக்கு தீர்வு காண முடியும். எலும்பு தேய்மானம், முதுகு வளைஞ்சு வளைவு, மூட்டு வலி, பற்கள் வந்து உடஞ்சி விழுகிறது, எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி முடி கொட்டுற பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கெல்லாம் நல்லா தீர்வு கிடைக்கும். இந்த மாத்திரையை எப்படி சாப்பிட்லாம்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வயசுக்கு மேலே உள்ளவர்கள் சாப்பிட்லாம். இதை சாப்பிடும்போது நம்ம சாப்பாட்டுக்கு பின்னாடி ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்டா போதும். வேறு மாத்திரைகள் சாப்பிட்றவங்க வந்து டாக்டர் அறிவுரைப்படி சாப்பிடலாம். ஏன்னா வேறு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம வந்து ஆயுர்வேத சா மாத்திரையை வந்து சாப்பிட்டா ஏதாவது பிரச்சனையும் வரும். அதனால் அதனால் டாக்டர் அறிவுரைப்படி சாப்பிடலாம். இந்த மாத்திரையை சாப்பிடும்போது நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. ஏன்னா இது எல்லாமே ஆயுர்வேத மூலிகையால் தயாரிக்கப்பட்ட ஒரு ஆயுர்வேத ப்ராடக்ட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதேபோல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.